அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பண்ணுருட்டி பாவலர் கவிஞர் சுந்தர பழனியப்பன் பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்வு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற வாணிதாசனாரின் நூற்றி பத்தாவது பிறந்தநாள் விழா, விருது வழங்கும் விழா, நூல் வெளியீட்டு விழாவின் போது. மீண்டும் வணக்கம். என்னுடைய தமிழ் பணியை பாராட்டி வாணிதாசனார் கலை இலக்கிய பேரவை புதுவையில் நடைபெற்ற விழாவில் மரியாதைக்குரிய ச புதுவை சட்டமன்ற சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் சுந்தர பழனியப்பனுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பு செய்தார்கள். கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார் அவர்களும், சின்ன சேலம் தமிழ்ச்சங்க தலைவர் கவிதை தம்பி அவர்களும், வளர்மதி முருகன் அவர்களும், ஐயை அவர்களும், வாணிதாசனாரின் குடும்பத்தாரும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள்.